அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெரிந்து தெளிதல் அதனுடைய தொடர்ச்சி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இந்த திருக்குறளுடைய விளக்கம் பொருள், ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவருடைய செயல்பாடுகளை ஆராய்ந்து அறியும் உரைகள். ஒரு மனிதன் நல்லவனா கெட்டவனா என்பதை நீ தீர்மானிக்கணும், நீ தெரிந்து தெளிவடையணும். அப்படி தெளிவடைய வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அவருடைய செயல்பாடுகளை நன்கு ஆராய வேண்டும். அப்படி நன்கு ஆராய்ந்தால் அவன் பெருமைக்குரியவன் சிறுமைக்குரியவன் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதான் சொல்லியிருக்க பாரு, ஒருவரின் பெருமைக்கும், பெருமை என்றால் யாரு? நல்ல செயல்களை செய்யக்கூடியவன். சிறுமைக்குரியவன் என்றால் இழிவான செயல்களை செய்யக்கூடியவன். இதை எப்படி நீ புரிஞ்சிக்கலாம், எப்படி தெரிஞ்சிக்கலாம்? அவனுடைய செயல்பாடுகளை வச்சு நன்கு புரிஞ்சிக்கலாம். புரியுதாப்பா? இதில் என்ன அணி வந்திருக்குன்னா ஏகதேச உருவக அணி. என்னது? என்ன அணி வந்திருக்கு? ஏகதேச உருவக அணி. ஃபஸ்ட்டு ஏகதேச உருவக அணி என்றால் என்னென்னா, கவிஞர் ரெண்டு விதமான பொருளை எடுத்துப்பார், ரெண்டு விதமான மெசேஜை சொல்ல வருவார், ரெண்டு விதமான கருத்தை உணர்த்த வருவார். ஒரு கருத்தை தெளிவாக உருவகப்படுத்துவார், இன்னொரு கருத்தை உருவகப்படுத்தாமல் விட்டு விடுவார். ஆனால் நம்ம புரிஞ்சிக்கலாம் ஈஸியாக. அதுக்கு பேர் அது ஏகதேச உருவக அணி. இது ஒரு பாட்டு, சினிமா பாட்டு ஒன்று இருக்குது பேருக்கு, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. அந்த ஒரு பாட்டு, அந்த பாட்டை டைப் பண்ணால் வரும். நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. சரி, இதில் நீல கலரு, ஓடை, வெண்ணிலா ரெண்டு பொருள் இருக்குது. இப்போ நீல கலருக்கூடிய வானத்தை ஓடை, ஓடை என்ன? தண்ணி ஓடக்கூடிய இடம். அதான் நீல கலருக்கூடிய வானத்தை ஓடையாக உருவகப்படுத்தினார். அடுத்தது கவுனி, நீந்துகின்ற வெண்ணிலான்னு சொன்னார். ஒஞ்சி என்னன்னு சொல்லலை, படகோ, வெண்ணிலா படகோ, வெண்ணிலா கப்பலோ, வெண்ணிலா நாவாயோ, வெண்ணிலா மிதவையோன்னு சொல்லலை. அதுக்கு பிறகு அது ஏகதேச உருவகணி. அதான் நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, இப்போ நீல கலரக்கூடிய வானத்தை ஓட நீல கலரக்கூடிய வானத்தை நீர் ஓடக்கூடிய ஓடையாகவும் சொல்லிட்டாரு. அப்போ தண்ணி ஓடினா என்ன என்ன செய்யணும்? நீந்துகின்ற வெண்ணிலான்னு சொன்னார். நீந்துகின்ற வெண்ணிலாவை என்ன சொல்லல, கப்பலாக உருவகப்படுத்தலை. அப்போ இதுக்கு பேர் அது ஏகதேச உருவக அணி. இதுதான் பாட்டு, அந்த பாட்டோட விளக்கம். குறளில் எப்படி வந்து ஏகதேச உருவக அணி வந்திருக்குன்னு வச்சுக்கியா, வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு கவனி, ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளே ஆராய்ந்து அறியும் உரைகள். ஒரு மனிதன் இவன் பெருமைக்குரியவன், இவன் சிறுமைக்குரியவன் என்பதை அவனுடைய செயல்பாடை வச்சு புரிஞ்சுக்கடான்னு சொல்லிட்டார். ஆனால் என்ன சொல்லலை? நல்ல செயலை செஞ்சால் அவனை பெருமைக்குரியவன், தீய செயல்களை செஞ்சால் அவன் சிறுமைக்கு உரியவன் என்பதை சொல்லலை. அது நமக்கு தெரியும், நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். பாரு, பெருமைக்கும் சிறுமைக்கும் அவனுடைய செயல்பாடை வச்சு முடிவு பண்ணிக்கன்னு சொன்னார், சொல்லிட்டாரு. அடுத்து சொல்லணும்ல, நல்ல செயலை செஞ்சால் அவன் பெருமைக்கு உரியவன்டா, இழிவான செயலை செஞ்சால் அவன் சிறுமைக்கு உரியவன்னு சொல்லணும்ல, சொல்லலை. ஆனால் நம்மளே புரிஞ்சிக்கலாம், நம்மளே உணர்வோம்ல, நல்ல செயலை செஞ்சால் பெருமைக்கு உரியவன், தீய செயலை செஞ்சால் சிறுமைக்கு உரியவன் என்பதை உணர்த்துகிறது. அப்போ இந்த அணிக்கு பேர் என்னது? ஏகதேச உருவக அணி. அடுத்தது தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். இடும்பை என்றால் துன்பம். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐ உறவும் தீரா இடும்பை தரும். ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும், அவ்வாறு தேர்வு செய்த பின் அவரை பற்றி ஐயம், ஐயம் என்றால் சந்தேகம், ஐயம் படுவதும் தீராத நீங்காத துன்பத்தை தரும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு டிரைவர், கார் டிரைவர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவர் நம்ம வேலைக்கு எடுக்கிறோம். வேலைக்கு எடுக்கிறப்ப என்ன செய்யணும்? அவரை பற்றி நன்கு தெரிஞ்சுக்கணும். அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை நன்கு புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன செய்யணும், அவரை பணியில் அமர்த்தணும். வந்து கொடுத்த வேகத்துக்கு அவரை பணியில் அமர்த்திட்டு அவன் நல்லவனா கெட்டவனா, லைஸ் லைசன்ஸ் வச்சுருக்கானா வச்சு இல்லையா, வேகமாக போவானா பொறுமையாக போவானா, காரு கரெக்டாக அந்த சாலை விதிகளெல்லாம் பின்பற்றி சரியாக ஓட்டுவானா ஓட்ட மாட்டானா என்பதை நாம் அவனை பற்றி ஐயப்பட்டோம் என்றால் அது நமக்கு என்னதை தரும்? தீராத துன்பத்தை தரும். புரியுதாப்பா? எனவே எந்த ஒரு செயலை நம்ம செய்வதற்கு முன்னாடியும் யாரையும் பணியில் அமர்த்துவதற்கு முன்னாடியும் பல முறை நன்கு ஆராய்ந்து அவர்களை பணியில் அமர்த்த வேண்டும். அதான் தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும், அவ்வாறு தேர்வு செய்த பின்பு அவர்கள் மீது சந்தேகப்பட்டு ஐயப்பட்டு அவர்களை செஞ்சோம் என்றால், ஐயப்பட்டோம் என்றால் அது நம்ம என்ன தரும்? தீராத துன்பத்தை தரும்.
ஒற்றாடல் என்னது? ஒற்றாடல். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல். ஒற்றன் அந்த காலத்தில் அரசு அந்த அந்த காலத்தில் என்ன செய்வாங்க? ஒவ்வொரு மன்னனுடைய அரச அவைகளையும் ஒற்றர்கள் இருப்பாங்க. ஒற்றவர்கள் யார் என்றால் செய்திகளை சேகரித்து சொல்பவர்கள். எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை எதிர்நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்கள் தீட்டக்கூடிய சதி திட்டங்களை எல்லாம் அவங்க இப்போ அவங்க பண்ணக்கூடிய அந்த பிளானெல்லாம் என்ன செய்வாங்க? ஒற்றர்கள் எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய அரசர்கிட்ட சொல்லுவாங்க. அவங்க பேர் என்னது? ஒற்றன். வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒற்றன் ஒற்றன் ஒரு செய்தியை சேகரித்து வந்தானா அவன் சொன்ன செய்தியை அப்படியே நம்பிடாத. ஒற்றன் சொன்ன செய்தி சரிதானா என்பதை ஒற்றனை வச்சு இன்னொரு ஒற்றனை வச்சு ஆய்வு பண்ணுகிறார். பாரு, ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல். ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை மற்றுமோர் ஒற்றரால் அறிந்து முடிவு செய்க. இப்போ பாண்டிய நாடு சோழ நாடு இருக்குன்னு வச்சுக்கோ. பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன செய்ய போகிறாரு? நம்ம சோழ நாட்டு மீது போர் தொடுக்க போகிறார். இந்த செய்தி யார் சொல்கிறா? இந்த பாண்டிய நாட்டுக்கு போயிருந்தக்கூடிய ஒற்றன் வந்து சொல்கிறான். உடனே அதை காதில் வாங்கிட்டு எப்படி அவன் என் நாட்டு மீது போர் தொடுக்கலாம், எடு வாளை திரட்டுங்கள் படை என்று நீ போய் அங்கே போய் சண்டை போட்டினா அவன் உங்களை போட்டு தள்ளிடுவான். ஏதோ அது ஒரு பிரச்சனை ஆகிடும். அப்போ என்ன செய்யணும் நம்ம? இந்த ஒற்றன் சொன்ன செய்தி சரிதானா, பாண்டியன் நம்ம மீது போர் தொடுக்க ஆயத்தமாகின்றானா, தயாராக இருக்கின்றான் என்பதை இன்னொரு ஒற்றனை வச்சு ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் தானே செய்யணும். நம்ம நம்முடைய படைகளெல்லாம் திரட்டணும். அதுக்கு முன்னாடி போனீங்கன்னா என்ன செய்வாங்க? மிகப்பெரிய பிரச்சனை மாறிடும். அதான் ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல். ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தியை அப்படியே நம்பிடாத, அவன் சொன்ன செய்தி சரிதான என்பதை மற்றுவோர், இந்த ஒற்றனுக்கு தெரியாமல் இன்னொரு ஒற்றனை வச்சு செய்தி சேகரித்து அவன் சொன்ன செய்தி சரிதானா தவறானது என்பதை முடிவு செய்ய வேண்டும். வினை தூய்மை. தூய்மை என்றால் நல்லது, தூய்மையான சுத்தமானதுன்னு அர்த்தம். வினை என்றால் செயல். ஓவுதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர்.
ஓ ஒதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். இந்த வாழ்க்கையில் எவன் உயர நினைக்கின்றானோ அவன் புகழை கெடுக்கும் செயல்களை செய்ய மாட்டான், ஒளி வீசும் செயல் தான் செய்வான். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நினைக்கின்றானோ அவன் புகழை கெடுக்கும் செயலை செய்ய மாட்டான். புறந்தள்ளி, இதை புறந்தள்ளி, அவனுக்கு புகழை கெடுக்கக்கூடிய செயலை புறந்தள்ளி மற்றவர்களுக்கு நல்லது செய்து வாழ்க்கையில் முன்னேறுவான். அதான் ஓ ஒதல் வேண்டும் ஒளி மாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழை அடைய நினைப்பவர்கள் புகழை கெடுக்கும் செயலை செய்யாமல் புறந்தள்ளி அனைவருக்கும் நல்லதை செய்து நல்ல செயல்பாடுகளின் மூலம்தான் வாழ்க்கையில் புகழை அடைவார்கள். எப்போ? வள்ளுவர் காலத்தில். யாருடைய காலத்தில்? வள்ளுவர் காலத்தில் சொல்கிறோன்னா இப்போலாம் ஒன்றும் கிடையாதா? அடுத்தது, ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யிருக்க சான்றோர் பழிக்கும் வினை. ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தாயின் பசியை கண்டபோதும் சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யாதே. தாயினுடைய பசி, நம்மளை பெற்றெடுத்த தாயுடைய பசியை கூட நம்ம பொறுத்துக்கலாம். ஆனால் சான்றோர் பழிக்கக்கூடிய செயலை மட்டும் நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடாது. இப்போ ஒரு என்ன சொல்லலாம், நம்ம அம்மாவுக்கு நம்ம நாடு ஃபுல்லாக வறுமை ஏற்படுதுன்னு வச்சுக்கோ. நம்ம நாடு முழுவதும் வறுமை ஏற்படுது, ஏற்படக்கூடாது. ஏற்கனவே அப்படி தான் இருக்குது நம்ம நாடு, இந்திய நாடு ஏற்கனவே வறுமையில் தான் இருக்குது. சரி, நம்ம நாடுன்னு வச்சுக்கோ. நம்ம நாட்டில் ஒரு அம்மா பசியால் வாடிக்கிட்டு இருக்காங்க. பசியால் வாடிக்கிட்டு இருக்கும்போது அவனோட பையன் பார்க்குறான், என்னடா என்னுடைய என்னை பத்து மாதம் ஈன்று பெற்றெடுத்த தாய் பசியால் வாடுகிறாள், நான் என்ன செய்வேன், என் தாயினுடைய பசியை போக்க வேண்டும் என்று நினச்சி போய் இப்போ பேங்கில் போயிட்டோ இல்லை பக்கத்து வீட்டில் போய் திருடக்கூடாது. அப்படி திருடுனா அது மிகப்பெரிய தீய செயல். என்ன செய்யணும்? அம்மாவோட பசியை போக்கணும். கடுமையாக உழைத்து சம்பாரிச்சிட்டு வந்து அம்மாவோட பசியை போக்கணும். ஆனால் என்ன செய்யக்கூடாது? தீவினை செயல்களை செய்யக்கூடாது. அதான் சொல்லியிருக்காரு பாரு, ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தாயின் பெத்த தாயினுடைய பசியை கூட நம்ம பார்த்துடலாம். அப்படி கண்ட தாயினுடைய பசியை கூட கண்டபொழுது கூட சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யக்கூடாது.
புரியுதா? தாயினுடைய பசியை கூட நாம் பொறுத்துக்கலாம். அதற்காக அவசரப்பட்டு சான்றோர் பழிக்கக்கூடிய இழிவான செயல்களை நாம் செய்யக்கூடாது. இந்த திருக்குறள் இன்னும் நுட்பமாக விளக்க சொல்ல போனால், தாயினுடைய பசியை கூட பார்த்துட்டு கூட நம்ம போயிடலாம். அதான் என்ன செய்யக்கூடாதான், அறத்தினுடைய அறத்துக்கு மீறிய தீய செயல்களையும் சான்றோர்கள் பழிக்கக்கூடிய செயல்களையும் நாம் செய்யக்கூடாது. அடுத்தது, சலத்தால் பொருள் செய்யாதே மார்த்தால் பசுமண் களத்து நீர் பேரி ஏற்று. சலத்தால் பொருள் செய்யாதே, சலத்தால் பொருள் செய்தே மார்த்தால் பசுமண் களத்து நீர் பெயரி ஏற்று. தீய செயல்களால் பொருள் சேர்த்து பாதுகாத்தால் பச்சை களிமண் களத்தில் நீரூற்றி வைப்பதைப் போல அந்த செல்வம் நம்மை விட்டு போய்விடும். இப்போ தீய வழி, இப்போ சுட்ட மண் வச்சுயேன், இப்போ மண்பானை இருக்குன்னா வச்சுக்க, அந்த மண்பானை நல்லா சுட்டு இருக்காங்கன்னா வச்சுக்க, என்ன செய்யலாம், தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி அப்படியே இருக்கும். இப்போ மண்பானை செஞ்சுருக்காங்க, உடனே செஞ்சுருக்காங்க. அப்போது அதில் போய் நீ தண்ணி ஊற்றினா என்ன செய்யும், பானை என்பது அப்படியே தெரியும் உனக்கு. ஆனால் என்ன செய்யும், அந்த தண்ணி என்பது அப்படியே போய்விடும். அதுபோல சலத்தால், சலத்தால் என்றால் தீய வழி, தீய வழியால் பொருள் சேர்த்த செல்வமும் நம்ம விட்டு போயிடும். இப்போ பானை வச்சுயேன், இது என்னடா இப்போ சும்மா வச்சுக்க பானைன்னு, இது நல்ல பானை, இது தண்ணி ஊற்றினா செய்யும், தண்ணி அப்படியே இருக்கும். நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து பயன்படுத்திக்கலாம். தீய வழி, தீய வழியில் இது பச்சை மண், தீய வழியில் பொருள் செய்ய பச்சை மண், சுடாத மண், சுட்ட மண், சுட்ட பானை, சுடாத பானை. இதை தண்ணி ஊற்றி வைக்கிறோம். ஆனால் பானை அப்படியே இருக்கும், தண்ணி என்ன செய்யும், அப்படியே நீ ஊற்ற ஊற்ற தண்ணி அப்படி இருக்கும், அப்படியே போயிட்டே இருக்கும், தண்ணி ஃபுல்லாக போயிடும். இப்போ என்ன இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அதுபோல் தீய வழியில் சேர்த்த செல்வமும் நம்மை விட்டு போய்விடும். இதில் என்ன அணி வந்திருக்கு, ஓமை அணி என்பது வந்திருக்கு. புரியுதாப்பா? எப்படி ஓமை அணி வந்திருக்கு? சலத்தால் பொருள் செய்தே மார்த்தால் பசுமண் களத்து நீர் பெயர் ஏற்று. தீய வழியில் சேர்த்த செல்வமானது சுடாத மண்ணில் ஊற்றி வைத்த தண்ணீரைப் போல நம்மை விட்டு போய்விடும்.